அன்பார்ந்த பிஎட் மற்றும் எம்எட் மாணவர்களுக்கு டிஎன்டிஇ கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் அவர்கள் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் பற்றிய ஒரு சர்க்குலர் வந்து இருபத்தொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்ருக்காரு அதை பற்றின டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் தமிழ்நாடு டீச்சர்ஸ் எஜுகேஷன் யூனிவர்சிட்டி கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் அவர்கள் ஆகஸ்ட் இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரின்சிபல்ஸ்க்கு ஒரு சர்க்குலர் வெளியிட்டிருக்காரு அதன்படி தமிழ்நாடு டீச்சர்ஸ் எஜுகேஷன் யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் காலேஜஸில் படிக்கக்கூடிய பிஎட் பிஎட் ஸ்பெஷல் எஜுகேஷன் எம்எட் எம்எட் ஸ்பெஷல் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான டிகிரி எக்ஸாமினேஷன் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலுக்கான தேர்வுகளுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர்ஸை வந்து அவர் வெளியிட்டிருக்கார் அதன்படி பிரின்சிபல்ஸ்க்கு அவர் எழுதின சர்க்குலரில் குறிப்பிடப்பட்டுள்ள தேர்வு மையங்களில் சம்மந்தப்பட்ட கல்லூரிகளில் படிக்கக்கூடிய பிஎட் பிஎட் ஸ்பெஷல் எஜுகேஷன் எம்எட் எம்எட் ஸ்பெஷல் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்கள் கொடுக்கப்பட்டுள்ள நூற்றி தொண்ணூற்றி நாலு தேர்வு மையங்களில் எந்த தேர்வு மையம் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டதோ அந்த தேர்வு மையங்களில் சென்று தேர்வு எழுத வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் இப்போ நம்ம கல்லூரிகளும் தேர்வு மையங்களும் நம்ம பார்க்கலாம் அரியலூர் மாவட்டத்தில் மீனாட்சி ராமசாமி காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் மீனாட்சி ராமசாமி காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் எஸ்ஆர்எம் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் ஸ்ரீ லக்ஷ்மி காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் ஸ்ரீ சரஸ்வதி காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் விநாயகா எஜுகேஷன் காலேஜ் இவர்களுக்கான தேர்வு மையம் வந்து மீனாட்சி ராமசாமி காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் தத்தனூர் मॉडर्न कॉलेज ऑफ़ एजुकेशन मेरिट कॉलेज ऑफ़ एजुकेशन के इंद्रा कॉलेज ऑफ़ एजुकेशन श्री सौभाग्य कॉलेज ऑफ़ एजुकेशन का एग्जामिनेशन सेंटर, मॉडर्न कॉलेज ऑफ़ एजुकेशन कोंडम, तमिलनाडु टीचर्स एजुकेशन यूनिवर्सिटी प्रोफेसर एस ए ऑफ़ एजुकेशन नेशनल इंस्टीट्यूट फॉर एम्पावरमेंट ऑफ पर्सन विद मल्टीपल डिसेबिलिटीज निपमेट கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எய்டட் மொஹமத் சாதிக் டீச்சர் ட்ரைனிங் காலேஜ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் தமிழ்நாடு டீச்சர்ஸ் எஜுகேஷன் யூனிவர்சிட்டி லயோலா காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் மியாசி ஸ்கூல் ஆஃப் எஜுகேஷன் கோஜன் காலேஜ் ஆஃப் டீச்சர் எஜுகேஷன் ஸ்ரீ முத்துக்குமரன் காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் லயோலா காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் நுங்கம்பாக்கம் सत्यसा बीएड कॉलेज मदा कॉलेज ऑफ एजुकेशन लेडी कॉलेज ऑफ एजुकेशन नेशनल इंस्टीट्यूट फॉर द विजुअली हेडिकेप रीजनल सेन्टर शिवंदी ऑफ एजुकेशन एजुकेश डॉक्टर राजलक्ष्मी कॉलेज ऑफ एजुकेशन पढ़कूर मानव एक्सामे सेन्टर सत्यसा बीएड कॉलेज आवड़ी सीएसई बिशप न्यू बिगिन कॉलेज ऑफ एजुकेशन डॉक्टर एम जी आर इंस्टीट्यूट ऑफ स्पेशल एजुकेशन एंड रिसर्च विद्यासागर (फॉर्मरली द स्पैस ऑफ़ इंडिया कॉलेज ऑफ़ स्पेशल एजुकेशन अन्नई वेलांगणी कॉलेज ऑफ़ एजुकेशन जयलक्ष्मी ऑफ़ एजुकेशन पढ़कान एग्जामिनेशन सेंटर सीएसई बिशप कॉलेज ऑफ एजुकेशन सीएमएस कॉलेज ऑफ़ एजुकेशन गांधी कॉलेज ऑफ स्पेशल एजुकेशन जेएस कालेज आफ् एजुकेशन कलेवाणी कालेज आफ् एजुकेशन नायर्स कालेज आफ् एजुकेशफ् एजुकेशन होली आफ् एजुकेशमें पढ़कूकान एक्सामे सेन्टर सीएमएस एजुकेश गणपति डेटि कालज आफ् एजुकेशन एजी कालज आफ् एजुकेश् बी एड्ड का एक्सामे सेटर டிகேடி காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் அமராவதி பாளையம் டாக்டர் ஜிஆர் தாமோதரன் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் டாக்டர் என்ஜிபி காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் மற்றும் செயின்ட் பீட்டர்ஸ் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் டாக்டர் ஜிஆர் தாமோதரன் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் முத்து கவுண்ட புதூர் கோயம்புத்தூர் पीपीजी कॉलेज ऑफ एजुकेशन हिंदा कॉलेज ऑफ एजुकेशन लूसी कॉलेज ऑफ एजुकेशन डॉक्टर एस एन एस काफ़ एजुकेशन पढ़कू मानव एक्सामेटर पीपिजी कालेज आफ् एजुकेशन सरवणपी कोयू आरवीएस एजुकेशन कदीर् कालेज आफ् एजुकेशन मैके मेमोरियल कालेज आफ् एजुकेशमें पढ़कू मानवान एक्सामेटर आरवीएस काफ एजुकेशन சோளூர் கோயம்பத்தூர் पीए کالஜ் ஆஃப் எஜுகேஷன் கேஎம்ஜி کالஜ் ஆஃப் எஜுகேஷன் மற்றும் ஆர்கேஆர் کالஜ் ஆஃப் எஜுகேஷன் படிக்க கூடிய மாணவர்களுக்கான एग्जामिनेशन சென்டர் पीए کالஜ் ஆஃப் எஜுகேஷன் புலியம்பட்டி பொллаச்சி கவர்மெண்ட் کالஜ் ஆஃப் எஜுகேஷன் ஃபார் வுமன் பிஷப் அப்பாசாமி کالஜ் ஆஃப் எஜுகேஷன் कसूरी कॉलेज ऑफ एजुकेशन मदुरम नोवा कॉलेज ऑफ एजुकेशन படிக்க கூடிய மாணவர்களுக்கான एग्जामिनेशन सेंटर गवर्नमेंट कॉलेज ऑफ एजुकेशन फॉर वुमेन कोयंबتور భవాని కాలేజ్ ఆఫ్ ఎడ్యుకేషన్ సి కే కాలేజ్ ఆఫ్ ఎడ్యుకేషన్ ఆర్ కార్డ్ లూథరన్ చర్చ్ కాలేజ్ ఆఫ్ ఎడ్యుకేషన్ న్యూ మిలీనియం కాలేజ్ ఆఫ్ ఎడ్యుకేషన్ படிக்க கூடிய மாணவர்களுக்கான एग्जामिनेशन सेंटर భవాని కాలేజ్ ఆఫ్ ఎడ్యుకేషన్ తిరువండిపురం పోస్ట్ ओपीआर मेमोरियल कालज आफ् का ना एग्जामिनेशन सेंटर, ओपीआर मेमोरियल कालज आफ् एजुक वडलूर ऑफ़ एजुकेशन श्री विरदाबिकालेजाफुकेशम काज एग्जामिनेशन सेंटर पढ़कू मानव एक्सामेटर सेल्ज आफ् एजुकेशड़वा ஸ்ரீ ராகவேந்திரா காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் பிளசி காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் சுந்தரவதனம் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் எம் கே ராமன் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் மற்றும் மூணா காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் படிக்க கூடிய மாணவர்களுக்கான एग्जामिनेशन சென்டர் ஸ்ரீ ராகவேந்திரா காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் கிர முங்கிலாடி ஸ்ரீ பவானி காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் அன்னை மாதா காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் ஸ்ரீ தங்கம் பெரியசாமி காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் ஸ்ரீ ஆறுமுகம் டீச்சர் ட்ரெயினிங் காலேஜ் ஸ்ரீ வெக்காலியம்மன் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் ஸ்ரீ வெங்கடேஸ்வர காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான एग्जामिनेशन சென்டர் ஸ்ரீ பவானி காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் கே கோதணூர் சிஎஸ் ஜெயின் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் டிவிசி காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் ஜேபி காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான एग्जामिनेशन சென்டர் சிஎஸ் ஜெயின் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் தேதம்பட் வில்லேஜ் திருவள்ளுவர் டீச்சர்ஸ் எஜுகேஷன் காலேஜ் விவேகானந்தா காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் திருவள்ளுவர் டீச்சர்ஸ் எஜுகேஷன் காலேஜ் குறிஞ்சிப்பாடி நேஷனல் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் வரலாளர் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் நேஷனல் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் கீழக்கொள்ளை கே காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் அன்ன இந்திரா காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் ஆதிபராசக்தி காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் இந்தியன் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் ஃபார் வுமன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் ஈஆர் கே காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் குக்கிராப்பட்டி போஸ்ட் பச்சமுத்து காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் கிரைஸ் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் ஃபார் வுமன் ராதா காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் பாஸ்போ காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் பச்சமுத்து காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் சேமாண்ட குப்பம் वर्वान विवेलन कॉलेज ऑफ एजुकेशन लक्ष्मी अम्मा कॉलेज ऑफ एजुकेशन फॉर वुम परमवीर ऑफ एजुकेशन पढ़कान एक्सामे वर्वान वालेज आफ् एजुकटि डानास्को काफ़् एजुकेशन अंड रिसर्च इंट्यूट श्री लक्ष्मी नारायण कालेज आफ् एजुकेशषा कालेज आफ् एजुकेश विजय कालेज आफ् एजुकेशन पढ़क एक्सामे டான் பாஸ்கோ College of Education and Research Institute, சோகத்தூர் வில்லேஜ் அடுத்த வீடியோவில் மற்ற எக்ஸாமினேஷன் சென்டர்ஸை பார்க்கலாம் நன்றி